இங்கிலாந்தின் கிழக்கு பகுதியில் அமைந்திருக்கிற ஒரு சிறிய ஆனால் புகழ்மிக்க நகரம்தான் கேம்பிரிட்ஜ். இன்று உலகம் முழுவதும் கல்வி, அறிவியல், ஆராய்ச்சி ஆகிய துறைகளில் அதிசயங்களை நிகழ்த்தும் இந்த நகரம் அதன் பெயருக்கே ஒரு சுவாரஸ்யமான வரலாறு இருக்குது. கேம்பிரிட்ஜ் என்ற பெயர் ரிவர் ஹாம் எனப்படும் ஆற்றிலிருந்து உருவானது. அந்த ஆற்றின் மீது பழங்காலத்தில் கட்டப்பட்ட பாலம் காரணமாகவே அந்த இடம் கேம்பிரிட்ஜ், அதாவது கேம் ஆற்றின் பாலம் என அழைக்கப்பட்டது. ஆரம்பத்தில் கிராண்டா பிரிட்ஜ் என்று அழைக்கப்பட்ட இந்த நகரம் பிறகு மொழி மாற்றங்களின் வழியாக கேம்பிரிட்ஜ் என உருமாறியது. இன்றைக்கு கேம்பிரிட்ஜ் என்ற பெயர் வந்தாலே அனைவருடைய மனதிலும் முதலில் தோன்றுவது கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டி தான். இந்த பல்கலைக்கழகம் ஆயிரத்தி இருநூற்றி ஒன்பதாம் ஆண்டு சில அறிஞர்கள் ஆக்ஸ்போர்ட் நகரிலிருந்து பிரிந்து வந்து அமைத்த கல்வி மையமாக துவங்கியது. இன்று இது உலகின் மிக பழமையான மற்றும் மிக பிரபலமான பல்கலைக்கழகங்களில் ஒன்றாக விளங்குகிறது. கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம் வெறும் கல்வி நிலையம் மட்டுமல்ல, அது மனித அறிவின் வளர்ச்சிக்கான ஒரு உயிர் மூலமாக திகழ்கிறது. இங்கே பிறந்த சிந்தனைகள் தான் நவீன விஞ்ஞானத்திற்கும் தொழில்நுட்பத்திற்கும் அடித்தளமாக அமைந்துள்ளன. அதில் சில பெயர்கள் அனைவருக்கும் பரிச்சயமானவை. சர் ஐசக் நியூட்டன் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் படித்தவர். அவர்தான் புவியீர்ப்பு விசை குறித்து உலகம் முழுவதும் அறிந்த பெரிய கண்டுபிடிப்பை செய்தார். அதே போல உயிரியல் விஞ்ஞானத்தின் தந்தை எனப்படும் சார்ல்ஸ் டார்வின் தான் ஒரிஜின் ஆஃப் ஸ்பீசிஸ் என்ற புத்தகத்திற்கான அடிப்படை எண்களை இங்கிருந்தே உருவாக்கினார். பின்னர் விண்வெளி மற்றும் காலத்தின் ரகசியங்களை ஆராய்ந்த ஸ்டீபன் ஹாக்கிங் கேம்பிரிட்ஜின் பேராசிரியராக இருந்தார். இவ்வளவு பேரறிஞர்கள் உருவான இந்த உருவாக்கி மனிதகுலத்தின் முன்னேற்றத்திற்கும் பங்களிக்கிறார்கள். கேம்பிரிட்ஜ் நகரம் கல்விக்காக மட்டுமல்ல, அதன் அழகிற்காகவும் புகழ் பெற்றது. ரிவர் ஹாம் ஆற்றின் இருபக்கமும் விரிந்த பசுமை நிலங்கள், பழமை மிக்க கல்லூரி கட்டிடங்கள், நூற்றாண்டு பழமையான நூலகங்கள் இவை அனைத்தும் சேர்த்து இந்த நகரத்தை ஒரு உயிருள்ள அருங்காட்சியகமாக மாற்றியுள்ளன. கேம்பிரிட்ஜில் நடக்கும் போட் ரேஸ் போட்டிகள் உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான மக்களின் கவனத்தை ஈர்க்கின்றன. இன்றும் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம் கல்வியில் மட்டுமல்ல, ஆராய்ச்சி, தொழில்நுட்பம், மருத்துவம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு போன்ற பல துறைகளிலும் புதிய யுக்திகளை உலகிற்கு வழங்கி வருகிறது. மொத்தத்தில் கேம்பிரிட்ஜ் என்பது ஒரு நகரமோ ஒரு பல்கலைக்கழகமோ அல்ல, அது அறிவையும் மனித முன்னேற்றத்தையும் குறிக்கும் ஒரு நிலையான அடையாளம். உலகம் முழுவதும் உள்ள மாணவர்களுக்கு ஒரு உந்துதலாக, ஒளிவிளக்காக திகழுது. எவ்வாறு கேமாட்டின் பாலம் என்று தொடங்கிய கேம்பிரிட்ஜ் இன்று கேம்பிரிட்ஜ் என்ற பெயர் இன்று அறிவின் பாலமாக உலகை கடந்துள்ளது.
Before we get really stuck in with the tour, I just have a little bit of health and safety to go through. So I'm going to ask if we can keep our hands inside the boat at all times, just because even though it's quiet now, the boating club, the river, can Into bumper cars in a second. So boats will bump into us. Sadly, fingers have been crushed before and even lost before. Yeah, boats go fast enough. We also request that you remain seated as well, because otherwise, if we get boat, if we get bumped, we can fall into the river.
By the way, is anyone on this boat a fan of Lord of the Rings?
And I haven't brought my swimming trunks today to come rescue you.
Seen it. Fair enough. What about the Chronicles of Narnia?
Here, here it's about three meters, almost five meters long.
Yes. Yeah, yeah.
In a second, the river will become about four, four and a half meters.
Bit of a random question. Raise your hand on this boat if you've seen Harry Potter.
So nearly the whole pool will go into water. My name's Johnny, by the way.
It's because Cambridge University is like
Nice to meet you guys. So if you have any questions,